பொங்கல் பண்டிகையை ஒட்டி சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு சந்தையில் விற்பனை களை கட்டி வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் ராமச்சந்திரன் நேரலையில் இணைந்துள்ளார். ராமச்சந்திரன், வணக்கம். சிறப்பு சந்தை அமைக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்களின் வருகை அதிகமாக காணப்படும். அதனால் போலீசாரின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி செய்யப்பட்டிருக்கிறது? மேலும் அங்கு எப்பொழுது வரை இந்த சிறப்பு சந்தை செயல்பட இருக்கிறது? கள விவரங்கள்.
வணக்கம். ஒவ்வொரு பொங்கல் பண்டிகையின் போது சென்னை கோயம்பேடு மொத்த காய்கறி சந்தையில் சிறப்பு சந்தை உருவாக்குவது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த வருஷமும் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஒரு வார காலத்திற்கு சென்னை கோயம்பேடு மொத்த காய்கறி சந்தையில் சிறப்பு சந்தை உருவாக்கப்பட்டது. இந்த சிறப்பு சந்தைக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, குறிப்பாக புதுச்சேரி, கடலூர், அதே போல மதுரை, விழுப்புரம் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள், அதாவது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட கரும்பு, இஞ்சி, மஞ்சள் கொத்து உள்ளிட்டவைகளை ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து இங்கு விற்பனை செய்யப்படுவது வழக்கம். இந்த ஆண்டும் அவ்வாறு கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய இருநூறு வாகன நிறுத்துமிடத்தில் மூணு ஏக்கர் பரப்பளவில் இந்த சிறப்பு சந்தை உருவாக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இன்று இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட லாரிகளில் கரும்பு கொண்டு வந்து முன்னூத்தி ஐம்பது முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போல இஞ்சி, மஞ்சள் கொத்து கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இங்கு இருக்கக்கூடிய மொத்த வியாபாரியிடம் நேரடியாக கேட்போம். இன்னைக்கு விற்பனை எப்படி இருக்குது, வரத்து எப்படி இருக்குது, பொதுமக்களோட வாங்கக்கூடிய சக்தி எந்த அளவுக்கு இருக்கு சார்?
சார், சென்ற வருஷம் கூட இந்த வருஷம் வந்து அதிகமாக அதிக அளவுக்கு கரும்பு வரத்து அதிகம் அதிகரிச்சிருக்கு. சென்ற வருஷம் வந்து வியாபாரம் அந்த அளவுக்கு வந்து விலைவாசி ஏற்றத்தினால வியாபாரம் கம்மியாக இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து எல்லாமே வண்டியெல்லாம் வந்திருக்கு. வியாபாரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் விலையை வந்து முந்நூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிறது. முந்நூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிறது. இந்த கோயம்பேடு சிறப்பு சந்தைக்கு வந்து எம்எம்சி நிர்வாகமும் சிஎம்டி நிர்வாகமும் இரண்டு இணைஞ்சு வந்து இந்த சிறப்பு சந்தையை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பொதுமக்களுக்கு தேவையான பாத்ரூம் வசதி மற்றும் வந்து வண்டி போ வண்டி போயிட்டு வர்றது போக்குவரத்து எல்லாமே வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஓகே, இஞ்சி மஞ்சள் கொத்தோட விலை எப்படி இருக்கு?
வியாபாரி இஞ்சி வந்து நூறு ரூபாயும் மஞ்சள் கொத்து வந்து அறுபது ரூபாயும் ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் இருக்கும் சார்.
மற்றொரு கரும்பு விவசாயி நம்மளுக்கு அவர்கிட்ட கேட்போம். நீங்க கடலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்க, விற்பனை எப்படி இருக்குது, விளைச்சல் இந்த வருஷம் எந்த வருஷம் எந்த அளவுக்கு இருந்தது சார்?
விளைச்சல் வந்து கம்மி தான் சார். ஏன்னா வெள்ளம் வந்து பயம் பெஞ்சிட்டு வெள்ளம் போயிருக்குது. அதில் இப்போ வந்து கரும்பு வந்து கம்மி தான் டிமாண்டு. ஒரு விலை வந்து விவசாயம் வந்து மக்கள்கிட்ட காசு பைசா இல்லை. இப்போ வந்து இரநூத்தம்பது ரூபாய் தான் கட்டு போயிட்டுருக்கு. இரநூத்தம்பது ரூபா.
எத்தனை கரும்பு இருக்கு,
அதில் வந்து டுவெண்ட்டி கரும்பு இருக்கும், இருபது கரும்பு இருக்கும். அதுக்கு தான் சார். நன்றி சார்.
விற்பனை எப்படி இருக்குது?
விருப்பம் வந்து ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு, ஒன்றும் அதிகமாக போகல.
நேரடியாக கேட்டிருப்பீங்க. கடலூர் மாவட்டத்திலிருந்து கரும்பு கொண்டு வந்து விவசாயி உற்பத்தி செய்ய உற்பத்தி விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். கிட்டத்தட்ட இருபது கரும்பு ஒரு கட்டுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு முதல் ஐநூறு வரை விற்பனை செய்யப்படுவதாகவும், இன்று விற்பனை கொஞ்சம் அதிக அளவில் இருக்கும் என்றும் வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் தரப்பில் நம்பப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.